வணக்கம் தமிழ் மக்களே. ரெண்டு நாளாக சோஷியல் மீடியாவில் நிறையா வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கிறேன். அந்த வீடியோ எல்லாமே எம்ஜிஆர் அவர்களையும் திரு விஜய் அவர்களையும் கம்பேர் பண்ணி காமிக்கிற மாதிரி சில வீடியோக்கள் வந்துட்டு இருக்கு. இதில் என்னோட கருத்து என்னன்னு சொன்னீங்கன்னா, அவர் உங்களோட கொள்கை தலைவர் இல்லை. அப்படி இருக்கும்போது நீங்கள் ஏன் அவரை கம்பேர் பண்ணி அவரு தான் நான் தான் மூன்றாவது எம்ஜிஆர் அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட சொல்கிறீங்க? இது உங்களுக்கே சரியாப்படுதா? நான் தான் விஜய், எனக்கு ஓட்டு போடுங்க, நான் இதை செய்வேன் அப்படின்னு சொல்லி ஓட்டு கேளுங்க. அதை விட்டுட்டு எம்ஜிஆர் மாதிரி அவர் ஸ்டைலில் பேசுறது, அவர் ஸ்டைலில் மாலை எடுத்து மித்தவங்களுக்கு போடுறது, இதெல்லாம் எதுக்கு? எதுக்கு இந்த நாடகம்? எதுக்கு இந்த நடிப்பு? இதில் அவரோட டைலாக்கை வேற எடுத்து குறி வைத்தால் தப்பாது, தப்பினால் குறியே வைக்க மாட்டேன் அப்படின்ட்டு திரு எம்ஜிஆர் அவர்களோட டைலாக்கை போட்டு எல்லாரும் ஃபயர் விட்டுட்டு திரிஞ்சிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் உண்மையிலே எம்ஜிஆர் உடைய அரசியலை கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அதிமுக கட்சியை தான் ஆதரிக்கணும். எதுக்குன்னா அஇஅதிமுக தான் திரு எம்ஜிஆர் அவர்களால் தோற்றுவிக்கப்பட்ட கட்சி. அந்த கட்சியை நீங்கள் ஆதரிச்சுனா ஆதரிச்சாலே போதும், நீங்கள் எம்ஜிஆர் ஆட்சியை கொண்டு வந்துடலாம். இப்போ செய்கிற இந்த விஷயங்களை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் போன எலெக்ஷனில் நீங்கள் அதிமுகவுக்கு ஆதரவு தெரிவிச்சிருந்தீங்கன்னா அவங்க இந்நேரம் ஆட்சிக்கே வந்திருப்பாங்க. அதை விட்டுட்டு போன எலெக்ஷனில் திமுகவை ஆதரித்தேன், சைக்கிள் ஓட்டினேன் அப்படின்னு சொல்லிட்டு கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறீங்க. உண்மையிலே சொல்லுங்க, நீங்க ஆதி அஇஅதிமுகவை ஆதரிக்கிறீங்களா இல்லையா? அப்படி ஆதரிக்கிறீங்கன்னா அந்த கட்சியிலேருந்து இருக்கிறவங்கள எதுக்கு உங்க கட்சியில சேர்த்துக்கிறீங்க? நன்றி மக்களே.